வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வீகோ டர்மரிக் WSO cream வந்து எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீமை 2 மந்த்ஸ் வந்து யூஸ் பண்ணிட்டேன். 2 மந்த்ஸ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய ரிவ்யூ வந்து கொடுக்குறேன். இந்த க்ரீம் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து இந்த க்ரீமை வந்து நைட் க்ரீமாக தான் வந்து நான் யூஸ் பண்ணேன். உண்மையாகவே இந்த க்ரீமை வந்து நம்ம ஸ்கின்ல அப்ளை பண்ணதுக்கு அப்புறமாவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து க்ளோ ஆகிடுது. அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது நம்மளோட ஃபேஸை வந்து. என்னோடய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா காம்பினேஷன் ஸ்கின் தான். டீ ஜோன் வந்து ஆயிலியாக இருக்கும். அதாவது நெற்றி, மூக்கு அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் வந்து அதிகமாக வந்து இருக்கும். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து இதை வந்து யூஸ் பண்ணேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு என்னோடய மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த க்ரீமை வந்து நான் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அப்ளை பண்ணும்போது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இது க்ளோ கொடுத்துச்சு. உடனே இன்ஸ்டண்ட்டாக ஒரு க்ளோ வந்து கொடுத்துச்சு. இதோட ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், சூப்பராக வந்து இருக்கும் ஸ்மெல்லும். நிறைய பேருக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப வந்து பிடிக்கும். எனக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிவிட்டு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து இந்த வீகோ டர்மரிக் க்ரீம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து ரெகுலராக நீங்கள் வந்து ஆஃபீஸ் கோயிங் பர்சனாக இருக்கீங்க, இல்லை காலேஜ் போகிறீங்க, அந்த மாதிரி இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்கப்லாம் அவ்வளோவா போட பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து க்ரீம்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். ஸ்கின் வந்து உங்களோட ஸ்கின் வந்து என்னோடய ஸ்கின்க்கு வந்து இது பார்த்திங்கன்னா எனக்கு சூட் ஆச்சு. உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து சூட் ஆகுதான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய க்ரீம்ஸ், நிறைய ஃபேஸ் க்ரீம்ஸோட ரிவ்யூஸ்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் வந்து ஃபேஸ் க்ரீம்ஸ்லாம் ரிவ்யூஸ் போடும்போது உங்களுக்கு வந்து அது வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து ஐடியா தெரியும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா WSO cream வந்து பார்த்திங்கன்னா 2 டைப் இருக்குது. இன்னொரு டைப் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் பேக்கேஜிங்கில் வந்து இருக்கும். அது வந்து நான் இன்னும் வந்து ட்ரை பண்ணலை. அது வந்து நான் உங்களுக்கு ட்ரை பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸ் வேணும்னா சொல்லுங்கள். நான் வந்து அதை ட்ரை பண்ணிவிட்டு நான் வந்து வீடியோஸ் வந்து போடுறேன். உங்களுக்கு வேணும்னு சொன்னால் தான் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணால் தான் நான் வந்து அதை வாங்குவேன். வாங்கிட்டு யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ரிவ்யூ கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீம் வந்து புதுசாக வந்து பிம்பிள்ஸ்லாம் எதுவுமே வந்து காஸ் பண்ணலை.
பழைய பிம்பிள்ஸும் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி வந்த பிம்பிள்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது மேலே வந்து நான் வந்து இதை அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணும்போது என்னாச்சுன்னா ஒரு 2-3 நாளில் வந்து அந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாச்சு. பிம்பிள்ஸோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாச்சு, லைட் லைட்டாக வந்து ரெடியூஸ் ஆகிட்டுருக்கு. மற்றபடி புதுசாக வந்து இது எந்த ஒரு பிம்பிள்ஸையுமே வந்து காஸ் பண்ணல. அதனால நீங்கள் அதை நினச்சி பயப்பட வேணாம். ஆனால் வந்து உங்களோட ஸ்கின் வந்து என்னோடய ஸ்கின்க்கு வந்து புதுசாக எந்த பிம்பிள்ஸுமே காஸ் பண்ணல. என்னோடய ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா சென்சிட்டிவ் ஸ்கின், ரொம்ப வந்து அதிகமாக வந்து சென்சிட்டிவ் ஸ்கின் தான். எனக்கு வந்து பிம்பிள்ஸ் வந்து காஸ்லாம் பண்ணலை எதுவும். நல்லா தான் இருக்குது இந்த ப்ராடக்ட் வந்து. நான் வாங்கி யூஸ் பண்ண வரையும் எனக்கு வந்து வீகோ டர்மரிக் க்ரீம் வந்து எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. நீங்களும் வந்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் வந்து உங்களோட ஸ்கின்ல வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்க கடைகளில், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடைகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஈஸியாக இருக்கும். எல்லா கடையிலையுமே வந்து மோஸ்ட்லி வந்து இது இருக்குது, வச்சுருக்காங்க. சூப்பர் மார்க்கெட்ஸ்லலாம் இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஆன்லைன்லேயுமே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மற்றபடி இதோடய ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், ரொம்ப வந்து அதிகம்லாம் இல்லை, அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய இதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய ஃபேஸ் க்ரீம்ஸோட ரிவ்யூஸ்லாம் வேணும் அப்படின்னா, நான் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ரிவ்யூஸ் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணணும். அதுக்காக வந்து இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் என்னால் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோஸ்லாம் வந்து போட முடியும். உங்கள் சப்போர்ட் வேணும். அப்படி இல்லைன்னா நான் வந்து வீடியோஸ் போட, எனக்கு வந்து வீடியோஸ் போடணும் அப்படின்னே தோணாது. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.